முருகாசரணம். இந்த கோயில் வந்துங்க வேல் மாறுறதுக்கு இங்கே மட்டும் பழனி ஆண்டவர் கோயில்னே இருக்குங்க.
பழனி ஆண்டவர் கோயில் போயிட்டு
பழனி போகிற பவர் என்ன, அதே பவர் இங்கேயும் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
அதே பகுதி. Hi guys, welcome back my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஃபேமஸான முருகன் கோயில் தான் வந்திருக்கோம். இந்த முருகன் கோயிலை பற்றி இன்றைக்கி வந்து நம்ம சதீஷ் தான் சொல்ல போகிறாப்புல. சதீஷ், இந்த முருகன் கோயில் எங்கே அமைஞ்சிருக்கு, இதோட வரலாறு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பழனி ஆண்டவர் திருக்கோயில் தான். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அன்னூருக்கும் மேட்டுப்பாளையத்துக்கும் சென்றாக அமைந்திருக்கக்கூடிய இந்த கோயில். இந்த கோயிலோட சிறப்பு போய் உள்ளே பார்ப்போம்.
காய்ஸ், நம்ம பழனி ஆண்டவர் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இடும்பன் கோயில் இருக்குது. இடும்பன் சன்னதியில் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம மேலே போய் பழனி முருகனை பார்க்க போயிடலாம். காய்ஸ், இடும்பன் சன்னதிக்கு வந்தாச்சு. சப்பலை கழட்டிட்டு கை கால் இங்கே அலம்பிட்டு போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட வேண்டியதுதான். சதீஷ், கேமரா எப்படி? ஓகே பாப்பா. காய்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இடும்பன் சன்னதி. அங்கே கருப்புசாமி இருக்கார். அங்கே முன்னாடி கருப்புசாமியை நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இடும்பன் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே ஆயில் அம்மன் இருக்குது, அந்த அம்மனையும் கும்பிட்டு அப்படியே சித்தர் இருக்குது, சித்தரையும் கும்பிட்டுட்டு வந்துடலாம். இப்போ நம்மளுக்கு முன்னாடி இருக்குது கருப்புசாமி. காய்ஸ், இப்போ கருப்புசாமி வழிபட்டாச்சு. நம்ம போயிட்டு இடும்பன் சாமியை கும்பிட்டு அப்படியே அங்கே முன்னாடி ஆயில் அம்மன் இருக்குது, அப்படியே ஆயில் அம்மனை கும்பிட்டு சித்தரை கும்பிட்டு நம்ம அப்படியே மலையேற்றத்தை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். மலைன்னு சொல்ல முடியாது, சின்ன குன்று.
காய்ஸ், இங்கே வந்து கடம்பன் இடும்பன் சாமி இருக்குது. இந்த இங்கே இதில் போட்டிருக்காங்க. இங்கிட்ட வந்து கடம்பன் போட்டிருக்கு, இந்த சைடு வந்து இடும்பன் போட்டிருக்கு. கோவிலில் வேறு இன்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. கோவிலுக்குள் லுங்கி அரைக்கால் ட்ரௌசர் அணிந்து உள்ளே வர அனுமதி இல்லைன்னு போட்டிருக்காங்க. கரெக்டாக அது என்னென்னு பார்த்து நீங்கள் வரும்போது முடிஞ்ச அளவு ஃபேண்ட் சட்டை போட்டு வரப்போ ட்ரை பண்ணுங்கள். காய்ஸ், அப்படியே இந்த சன்னதி சுற்றும் போது இங்கே சுயம்பு விநாயகர் இருக்கார். நம்ம அப்படியே அவர்கிட்டையும் தரிசனம் வாங்கிட்டு அப்படியே நம்ம மேலே ஏறிட வேண்டியதான். சுயம்பு சுயம்பு விநாயகர் கும்பிட்டாச்சு. அப்படியே நம்ம பெல்லை முட்டை அடிச்சு கிளம்பிடலாம். காய்ஸ், பழனிக்கு போக முடியாதவங்க இங்கே வரலாம். ஏன்னா பழனியில் கோவில் எந்த சைடு பார்த்து அமைஞ்சிருக்கோ அதே மாதிரி தான். சதீஷ், பழனியில் கோவில் எந்த சைடு அமைஞ்சிருக்கு?
மேற்கு பார்த்த மையம்.
ஆ கா பழனியில் வந்து கோவில் வந்து மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த பழனி ஆண்டவர் கோவிலும் மேற்கு பார்த்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. பழனிக்கு போக முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க, பழனி ஆண்டவர் கோயிலை தரிசனம் பண்ணுங்கள். காய்ஸ், இப்போ வந்திருக்க சாமி வந்து ஆயில் அம்மன் போட்டிருக்கு. வாங்க கும்பிட்டுக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சித்தர் ஜீவசமாதி அடைஞ்ச இடமா. ஆக்சுவலாக எனக்கு பேர் தெரியல, பேர் தெரிஞ்சுதான் சொல்லியிருப்பேன். சரி வாங்க, நம்ம மேலே தான் அங்கே தெரியுது பாருங்கள், அங்கே போகணும். பழனி ஆண்டவரை போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி கீழே ஒரு விநாயகர் கோயில் இருக்குது, அந்த கோயிலையும் சாமி கும்பிட்டு மலை ஏறிடுவோம். ஆ கூலிங் கீலிங் அடிச்சுட்றாது, அவ்வளோதான்.
நிறுத்துடா. காய்ஸ், இங்கே இருக்க விநாயகர் பேர் வந்து பாத விநாயகர். காய்ஸ், விநாயகரை கும்பிட்டாச்சு. விநாயகர் கோயிலை ஒரு சுற்றி சுற்றிட்டு அப்படியே நம்ம மேலே போயிட வேண்டியதான். காய்ஸ், ஆனால் கோவில் சும்மா சைலண்ட்டாக சூப்பராக இருக்குது, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. காய்ஸ், அப்படியே வாங்க நம்ம கோயிலுக்கு மேலே போய் பார்ப்போம். சரி, கேமரா பிடி. இப்படி இருக்கணும், டிஸ்பிளே வந்து உனக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். Okay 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 guys, இப்போ வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா சிவன் குடும்பத்தையே பார்க்கலாம். சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் எல்லாருமே இருக்காங்க. வாங்க அவங்ககிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே நம்ம போயிடலாம்.
யூடியூப்
Dhivari Riders, Dhivari Riders.
இருங்க ஒரே நிமிஷம்.
அவருக்கு தெரியும்.
பழனி அவர் பேசுகிறாரு முருகரை பற்றி.
யாருக்கா?
அவர்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவார், முருகரை பற்றி பேசிகிட்டு இருந்தார்.
அப்படியா? காய்ஸ், இந்த கோயிலோட வரல வரலாறை பற்றி நம்ம அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
Dhivari rider rider
ஆனால் சொல்லுங்கள், அந்த கோயிலோட வரலாறு பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ வணக்கங்க. முருகாசரணம். இந்த கோயில் வந்துங்க வேல்மாறலுக்கு ஃபேமஸுங்க. ரொம்ப எல்லா பக்கமும் கந்த சஷ்டி கவசம்
உங்களோட பேஜ்
சரி,
ஃபேமஸாக இருக்கும்.
ஓகேண்ணா.
இங்கே வேல்மாறல் ஃபேமஸுங்க.
என்ன யூடியூப் சேனல்?
இல்லை இல்லை,
வேல் மாறல் ஃபேமஸ்.
வேல்மாறல் அது
ஃபாலோ பண்ணுறேன்.
சரி,
மந்திரங்க, அது பாடல் இல்லைங்க, அது மந்திரம்.
ஆ ஓகே ஓகே. வந்துடும். ஓகே, சரி சரிங்கண்ணா.
வேல்மாறல் இங்கே ஃபேமஸ்ஸு. அதே மாதிரியே பழனி மலைக்கு போகிறதுக்கு அவ்வளோ தூரம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நம்ம அவ்வளோ தூரம் போக முடியல
ம் சரி சரிங்கண்ணா.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா?
அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே வந்துடலாங்க. மற்ற பக்கம் எங்கே பார்த்தாலும்
இங்கே வந்துடலாம்.
bell bell icon all.
முருகன் கோயில்னு தான் இருக்குங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இங்கே மட்டும் பழனி ஆண்டவர் கோயில்னு இருக்குங்க.
பழனி ஆண்டவர் கோயில்னு பேர் ஆ
பழனி போகிற பவர் என்ன, அதே பவர் இங்கேயும் கிடைக்கும்,
அதே பகுதியில்
இன்னைக்கு எங்களோட இருபத்தி மூணாவது வெட்டிங்.
கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு தடவை வந்து வேண்டிட்டு போனோம்னா அடுத்த தடவை தானாக வருவோம்.
அவர் வர சொல்லிட்டா போடுறீங்களா?
ஏன்
தானாக வருவோம்.
இது அவுட்டரில் இருக்குதுங்க.
எங்கள் ஹஸ்பண்ட் போயிருக்காரு.
சரி,
மெயின் ரோட்லேருந்து மூணு கிலோமீட்டர் உள்ளே இருந்தாலும் தேடி வந்து எல்லா பக்தர்கள் வருவாங்க.
சரிங்கண்ணா.
அதுக்கு காரணம் அந்த பவர் தான்.
Okay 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 ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.
ரைட், முருகாசன்.
பெல் ஐக்கன் மியூட் பண்ணி விட்டேன்.
காய்ஸ், வரலாறு பற்றி அந்த அண்ணா சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணார். வாங்க, நம்ம மறுபடியும் கொஞ்சம் ஸ்டெப் இருக்குது, அது மேலே ஏறி நம்ம சாமியை முருகரை, ஆக்சுவலாக எனக்கு முருகர் வந்து ரொம்ப பிடிக்கும். முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். காய்ஸ், கோயில் ரீசெண்டாக தான் கும்பாபிஷேகம் பண்ணாங்களாம்மா, எனக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தால் ஃபஸ்ட்டே வந்திருப்பேன். இப்படி போகலாம். காய்ஸ், இங்கேயும் நம்ம ஆஞ்சநேயர் சாமி பார்க்கலாம். இங்கே இருக்கவர் ஆஞ்சநேயர். காய்ஸ், இங்கே இருக்க ஒரு ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர் கும்பிட்டுக்கலாம். காய்ஸ், அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே எந்த பேரும் போடலை. சாமி கும்பிட்டாச்சு, அப்படியே மேலே போயிடலான்னு தான். பக்கத்தில் வாடா.
கைஸ், கோவிலோட என்ட்ரன்ஸு இதுதான். எப்படி இப்படி போய் தான் அப்படி வரணுமா? ம் அப்படியே பிடிச்சிக்க, அப்படியே பிடிச்சிக்க. காய்ஸ், இப்போ நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முருகனோட வேல் இருக்குது. கும்பிட்டுறலாம்.
சாமி சுத்திட்டு எடுத்துட்டு
ம் சுற்றி எடுத்துகிட்டு சாமி கும்பிட்டுறலாம்.
சாமி.
போலாங்களா?
எல்லாம் நம்ம தான் பார்க்குறாங்க. அகத்தியர், போகர், புலிப்பாணி, திருமூலர்.
கௌசல்யா மகிமுத்திய அகிலன் பரணி
காய்ஸ், இந்த இடத்துல வந்து சித்தர்களோட சிலையெல்லாம் நிறைய இருக்குது. நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போகலாம்.
குருஸ்தாபனே சகே குர்மாம சரவண பவாயனே சண்முகே பாலசுப்ரமணியாய நமகே பவித்ராய நமகே குருபரணீஸ்வராய நமகே சுகபாலகே சுப்பிரமணியாய நமகே மகாசரவண சுப்பிரமணியாய நமகே மகாலட்சுமி விடாட்சி மகாவிக்னேஸ்வராய சரவண பவாயனே சண்முகே பாலகண்டாய சுவாமி அக்னே.
வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியர், போகர், புலிப்பாணி, திருமூலவர், இடை இடைக்காடர், இந்த இவர் வந்து ராமதேவர், கமமூல முனின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் அடுத்தது வந்து கருவூலர், என்ன குதமாய் சித்தர்னு போட்டிருக்காங்க. அழகு கண்ணா கைஸ், இங்கே நிறைய சித்தர் இருக்காங்க. கடைசியாக இருக்கிறவர் மச்சமுனி. அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படியே வந்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு விநாயகர் பாருங்க, சூப்பராக இருக்காரு. ஓகே காய்ஸ், பழனியாண்டவர் கோயிலுக்கு வந்து முருகரை தரிசனம் பண்ணியாச்சு. காய்ஸ், உண்மையிலுமே முருகர் சிலை சூப்பராக இருக்குது. நான் என்னால் உள்ளே போய் சாமியை வீடியோ எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. முடிஞ்சளவு கோயிலெல்லாம் சுற்றி காட்டியிருக்கேன். வேறு ஏதாவது வீடியோ கிளிப்பில் இருந்தாலோ ஃபோட்டோவில் இருந்தாலும் நான் கரெக்டாக அந்த கோயிலுக்கு போகும்போது அங்கே மென்ஷன் பண்ணுறேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பழனியாண்டவர் கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணி பாருங்கள். Thank you guys. Next வீடியோவில் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கோயிலை பற்றி பார்க்கலாம். Thank you guys.